கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கிரண் வந்து கூப்பிட்றாங்க. நம்ம கௌதம் என்ன நடந்துச்சுப்பா? மதுமிதா எதுவும் சொல்லாமல் போகிறாங்க. மதுமிதா வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும் உனக்கு தெரியாமல் இருக்காது அப்படின்னு அந்த இடத்துல வந்து கிரண் கிட்ட வந்து கேட்குறாங்க கௌதம். ஆமாம் சார், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை. அவங்க உங்ககிட்ட வந்து பொய் சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி முடித்தோன்னே கௌதமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க கிரண் கன்னத்தில். என்ன சார் உண்மையை சொன்னால் என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க. யாருக்கிட்ட யாரை பற்றிடா சொல்கிற? நீ சொல்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டு நான் அவங்க மேலே சந்தேகப்படுவேன் நினச்சியா? இல்லை நீ ஆதாரம் காட்டிட்டேன்னா அதை நம்புறதுக்கு நான் என்ன முட்டாள்னு நினச்சியா? இல்லை உன்னை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சியா? சொல்கிறா, நீ எப்பட்றா என் கம்பெனிக்கு வந்து வேலைக்கு வந்து சேர்ந்த? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். உன்னை யாரா அந்த வேலையில் வந்து சேர்த்தது? மதுமிதா? இல்லவே இல்லை. நானும் உன்னை ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு தான்டா இருக்கேன். இந்த கௌதம்க்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. யார் மேலேயாவது சந்தேகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கேன், நீயா இருந்தால் என்ன பண்ணுவ? உடனே வந்து அதை பார்த்துட்டு நம்ப ஆரம்பிச்சிருவேன். ஆனால் இந்த கௌதம் அப்படியெல்லாம் நம்பவே மாட்டான். எந்த விஷயமா இருந்தாலும் A to Z வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து கையில் வந்து டீட்டெயில் இல்லாமல் யார் மேலேயும் சந்தேகப்பட மாட்டேன். உனக்கே தெரியாமல் நான் உன்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன்டா, நீ என்னென்னலாம் பண்ணுறேன்னு. ஏண்டா நீ தான் இந்த ஃபோட்டோலாம் அனுப்புகிறேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? அப்போயே வந்து நான் திட்டம் போட ஆரம்பித்தேன். மிஸ்டர் கண்ணன் இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க யார் என்ன எதுன்னு தெரியுதா அப்படின்னு சொன்னோன்னே தான் கிரண் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நினச்சி பார்க்குறாங்க. அதாவது இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து சின்னதாக வந்து பெட் மாதிரி பேசியிருந்தாங்களே, கண்டிப்பாக வந்து மதுமிதா என் வீட்டுக்கு வருவான்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னாங்களே, அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் தான் இவர் வந்து இருந்திருக்காரு. இவர் என்னோட ஆள்ரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, உன் தலையில் என்ன இப்படி என்னமோ ஒன்று ஒட்டிட்டு வந்திருக்கியே, அது எல்லாம் என்ன நான் சொல்லட்டா அப்படின்னு சொன்னோன்னே வந்து செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. கிரண், நீங்கள் உங்கள் ஒய்ஃபை வந்து காப்பாற்றுறதுக்காக இப்படி பேசுகிறீங்களா? நடந்ததெல்லாம் இவர் மாற்றி பேச பார்க்குறாரு. டேய் அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் நல்லா தெரியும்டா, மிச்ச வீடியோவை நான் காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வீடியோ ஆதாரமாக காட்டுறாங்க. அபிஷேக் வந்து இது எல்லாத்தையும் பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. நிச்சயம் வந்து மனைவியை வந்து காப்பாற்றிட்டான், அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த கிரண் ஒருத்தர் இருக்கார்ல, இவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நான் இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆதாரத்தை வச்சு பூந்து விளாடணும்னு பார்க்குறாப்புல, மிச்ச ஆதாரத்தை நான் காட்டுறேன்னு சொல்லி நம்ம மதுமிதா வந்து அவங்கள அடித்தது எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. காட்டி முடிச்சாலும் வந்து வழக்கறிஞர் வந்து மாதம் வராங்க. ஃப்ரெண்டு வந்து எதுக்காக வழக்கறிஞரை வந்து வர வச்சிருக்காப்புல, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நீங்கள் மிச்சத்தை வந்து சொல்கிறீங்களா, நான் சொல்கிறேன், மதுமிதா பேரில் ஒட்டுமொத்த கம்பெனியோட பொறுப்பையும் வந்து எழுதி வைக்கணும்னு நம்ம கௌதம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இது எல்லாம் சின்னதாக சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் அந்த இடத்துல நானும் கௌதமும் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னொன்று, இவர் மேலே இது மாதிரிலாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். அன்றைக்கி அந்த ரூமில் என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி கௌதமும் வழக்கறிஞரும் அந்த ரூமில் வந்து என்னென்ன பேசுகிறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இந்த கிரண் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம். சரி கௌதம், நீங்கள் ஆதாரத்தை மட்டும் கலெக்ட் பண்ணி கொடுங்க. அந்த பொண்ணுக்கு சம்மதமாக இருந்தால் அவங்க ரெண்டு பேரையும் வந்து உண்டுல்லன்னு ஆக்கிடுவோன்னு சொல்லி ஸ்ருதிக்கு வந்து நிச்சயம் இவன் கூட வாழ்க்கையில் வாழ்ந்தா சந்தோஷமாக இருக்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. முதல்ல இவனை தூக்கி உள்ளே வைங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி கௌதம் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. மதுமிதா, நான் உன் மேலே வந்து சந்தேகப்படுவேன் நினச்சியாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்கள் மட்டும்தான் என்ன தைரியம் இருந்தால் என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லலாம். நீங்கள் என்னோடய ஒய்ஃப் அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே யாராவது ஒருத்தர் சொன்னால் நான் ஏன் நம்பணும்? யோசிச்சு பாருங்க, நான் நம்புவேனா? அப்படிதான் இத்தனை நாள் அந்த கௌதம் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் மட்டும் பேசுகிறீங்க, நீங்கள் மட்டும் ஒரு தவிப்போடு இருந்தால் எனக்கு அது புரியாதா? நீங்கள் பொய் சொல்லவே இல்லை, ஆனால் நீங்களே வந்து பொய் சொல்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குனீங்க. நான் இதுக்காக தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? நீங்கள் பார்த்தீங்களா, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சில விஷயத்த வந்து நல்ல விஷயத்தை தான் மறைச்சிங்க. ஆனால் இவன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ஒன்றையும் என்னையும் பிரிக்கணும்னு அவன் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தான். இதெல்லாம் எனக்கு தெரியும் மதுமிதா அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து ஓடி போய் நம்ம கௌதம் வந்து ஹக் பண்ணுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பயே சொன்னேன், கௌதமியும் மதுமிதாவும் பிரிக்கிறேங்கிற பேரில் வந்து இப்போ கிரண் மட்டும் உன் சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து சொன்னான்னு வச்சுக்க, அந்த அபிஷேக்கு நானே உன்னை திருப்பி வந்து அந்த கம்பெனியில் சேர்க்கணும்னு நினச்சா கூட வாய்ப்பு இல்லைப்பா. கௌதம் கம்பெனிலேருந்து என்ன ஒரு செங்கல் கூட உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா, எப்படியெல்லாம் இப்படி நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அண்ணன் இந்த விஷயத்தில் வந்து சுவாரஸ்யமாக வந்து எல்லாம் திட்டம் போடுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அபிஷேக். இதே தாண்டா நம்ம ஆரம்பத்துலேருந்து பண்ணுறோம், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி மாட்டிக்கிறோங்கிற மாதிரி அவங்க எல்லாம் பேசும்போது மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு மதுமிதாவோட என்டையர் ஃபேமிலி வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. இது என் குடும்பம், நான் நல்லபடியாக பார்த்துப்பேன் மாமா.